சேர்ந்து பூமியில் விழுந்து அதனாய் அவதரித்தார் என்றும் வேண்டுகோனுக்கின் சமுத்திர சமுத்திரங்கியும் முழுவதையும் குடித்துவிட இந்த அசுரர்களை அறித்தார் அதன் பின் நீரை மீண்டும் கடலுக்கு விடுவித்தார் அகத்தியன் என்பது கதைகள் கூறு மயிலையிலே திருமணம் நடந்த போது வடதிசை தாழ தென் திசை உயர்ந்தது சிவ பெருமான் கட்டளையிட்டார் அகத்தியம் தெற்கு பயணமானார் தென் திசைக்கு வந்த அகத்தியம் பொதிகை மலையில் தங்கி முருக கடவுளி நாளை தடி அகத்தியம் என்னும் நூலை எப்பினார் ராமனுக்கு சிவஜீதையை போதித்தாரால் கமந்தலத்தில் கண்டை நீர் கொண்டு வந்தார் விநாயக காதமாய் சாய்த்ததாலே காவி நவியாய் பெருக்கருவே இலங்கை மன்னரி நைத்தம் இதை திளத்தார் என்றார் அகத்திய முனிவர் என்னும் பறக்க இருவர் இவர்களில் திருவழவன் என்ற செல்லும் வேதிய எடுத்த முதலானோரை விருந்துக்கு வர வேண்டும் வர வேண்டும் என்று பணிவுடன் அழைத்தான் வந்திருப்பது அரக்கம் என்று அறியாமல் விருந்துக்கு சென்றனரே வாதாபி என்ற தன்னுடன் இருக்கும் அரக்கனை அறியாய் சமைத்து படைப்பது அவன் வழக்கம் திருந்து முடிந்தவுடன் வாதாசியை திரும்ப அழைக்க அவன் அவர்கள் பயிற்சை கிழித்து வெளியே வருவதா முனிவர்கள் வேதியர்கள் இறந்து போவார்கள் இதனை கண்டு தங்கிட முடியாது அகத்தியனிடம் உறங்கிடவே அகத்தியன் அவர்களிடம் திருந்து முன்ன சென்றா விட்டு அடச்சியின் வயிற்றில் இருக்கும் பாதாப்பியை கூப்பிட அடச்சியின் வயிற்ற தடவ வாதாப்பி இறந்த நிறைமையை அறிந்த தில்வனவன் அடச்சியன் இடம் மன்னிப்பு கேட்டான் என்றும் ஒரு புராண கதை உண்டு பொங்கி உலகம் விளங்கது கடவுளை அடக்கினார் சிவபெருமான் சித்தர்களின் தலைவனாகி தமிழுக்கு முத்துமாலே தரும் தவ முனிவனே நேருமலை மீதில் வந்து தென் தமிழில் தோன்றினார் மேதை சிந்தை தெவாய் தேவருக்கும் கல்வியாய் நூறாயிரம் நூல்கள் கொண்ட நுண்ணறிவின் நூலனே நாடெங்கும் நமசித்த மருந்து அறிவின் தீபம் ஏற்றி உயிர்களுக்கு சீர் கொடுத்தாய் அகநானத்தில் பயிற்சி கொடுத்து ஆனந்தம் விதைத்தாய் மூன்று உலகம் உண்மை பாடும் மோட்ச பாதை காட்டினாய் முருகனுக்கும் போகருக்கும் முதன்மை குருவாதினாய் பாவல் தமிழ் பாயும் ஓடை வரலாறு சொன்ன பரம ஞான சித்தரும் இவரே இகாவன் வரவாச காலத்தில் ராமனை சந்தித்த அகத்திய மந்திர ஆயுதங்களை அருளினார் என்றொரு புராண கதை உண்டு திருவனந்தபுரம் நகரில் ஆனந்த சயனத்திலே சமாதியில் வீற்றிருந்து சகலமும் நோக்குவாய் யுகம் நான்கு வாழ்ந்தவனே யோகியனை உலகம் முழுதும் உணர்ந்து அங்கிலக்கணம் தந்தாக தியரே சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே கடலுண்ட காருண்ணியரே கும்பமுனி குருவே சரணம் சரணம் பெருமானே போற்றி அகிலம் போற்றும் அறிவு கடலே போற்றி ஓம் அட்டாம சித்துகள் பெற்றவரே போற்றி ஓம் அகத்தியர் மலை மீது அமர்ந்தவரே போற்றி ஓம் தமிழ் மொழியே

ஓம் ீஸ்வரின் சீடரே போற்றி ஓம் வந்திரிடம் மருத்துவம் பயின்றவரே போற்றி தேரையலுக்கு மருத்துவம் பயிற்றுவித்தவரே போற்றி ஓம் காமேஸ்வரி மந்திர உபதேசம் பெற்றவரே போற்றி ஓம் வயதில் எல்லை இல்லாசித்தரே போற்றி

ஓம் போற்றி அருளியவரே போற்றி மகத்தியம் தந்த அருளாளரே போற்றி ஓம் மகத்தியர் காவியம் தந்தவரே போற்றி ஓம் மகத்தியர் வெண்பா அருளியவரே போற்றி ஓம் மகத்திய நாதி அருளியவரே போற்றி ஓம் வைத்திய சிந்தாமணி தந்தவரே போற்றி ஓம் மகத்தியர் பசினி போற்றி ஓம் மகத்திய சூத்திரம் படைத்தவரே போற்றி ஓம் மகத்திய ஞானம் தந்தவரே போற்றி ஓம் மகத்திய சுங்கிதை அருளியவரே போற்றி ஓம் சாஸ்திரம் தந்தவரே போற்றி கிளை யோகம் படைத்தவரே போற்றி ஓம் ஆரழுத்து அங்காதிவரே போற்றி ஓம் வைத்திய கௌமி எழுதியவரே போற்றி ஓம் வைத்திய ரத்நாகரம் எழுதியவரே போற்றி ஓம் வைத்திய கண்ணாடி தந்தவரே போற்றி

ஞானம் சமைத்தவரே போற்றி சிவகீதை அருளியவரே போற்றி ஓம் ஆதித்ய ஹிருதயம் அருளியவரே போற்றி ஓம் பாதாப்பியை வதம் செய்தவரே போற்றி சாபம் தீர்த்தவரே போற்றி ஓம் இடும்பனை காவடி எடுக்கே போற்றி காப்பியரின் குழுவே போற்றி ஓம் கடல் நீரை குடித்து வற்ற செய்தவரே போற்றி ட்ரீம் ஓம் இந்திய மலையில் அகந்தை இடக்கியவரே போற்றி ஓம் அசுராசுரகை அடித்தவரே போற்றி ஓம் காவிரியைப் பெருற்றியவரே போற்றி ஓம் தாமிரபரணியை உருவாக்கியவரே போற்றி ஓம் ராவணனை இசையால் வென்றவரே போற்றி ஓமகஸ்தீஸ்வரம் அமை தவரே போற்றி ஓம் தேவாதி தேவர்களை காத்தவரே போற்றி ஓம் சிவசக்தி திருமல தரிசனம் கண்டவரே போற்றி ஓம் சித்த வைப்பிய சிகரமே போற்றி ஓம் அகத்திய பூஜா விதி போற்றி ஓம் நான்கு யுகங்களையும் கடந்தவரே போற்றி ஓம் முத்தமிழால் உலகை ஆண்டவரே போற்றி ஓம் தமிழ் ங்கங்களின் தலைவனே போற்றி ஓம் சிவ சூரிய வழிபாட்டை துவக்கியவரே போற்றி ஓம் கும்பத்தில் உதிர்ந்த குருமுனியே போற்றி திசையை சமப்படுத்தியவரே போற்றி ஓம் உலோபமுத்திரை மனாளா போற்றி ஓம் அம்பையில் கோயில் கொண்டவரே போற்றி ஓம் அருமருந்துகள் அறிந்தவரே போற்றி ஓம் அனைத்தும் கற்று தெரிந்தவரே போற்றி ஓ முக்காலமும் உணர்ந்தவரே போற்றி ஓ முத்தமிழும் வளர்த்தவரே போற்றி ஓம் ஆஷா சுவாசினி மைந்தரே போற்றி ஓம் நெல்மணிகள் தலைவனே போற்றி ஓம் சிவன் அம்சமே போற்றி

ஓம் பித்து சாமம் நீட்டி ஆசிப்பெற அருள்பவரே போற்றில் சத்ருக்களின் மனம் மாற்றி அன்புறச் செய்பவரே போற்றோம் சித்திகள் பெற்று உயரச் செய்பவரே போற்றி ஓம் நல் குருவாகி மனதார பார்த்துப்பவரே போற்றி ஓம் அண்டம் பிண்டம் நிறைந்த அயன்மாள் ஒற்றி ஓம் அகண்டம் பரிபூரணத்தின் அருளே பொற்றி ஓம் மண்டலன் சூழிர விமதி சுரரே ஒற்றி தமிழோதும் தமிழ் அகத்தீசரே போற்றி ஓம் எந்த புகழும் என் குருவே போற்றி கமலம் போற்றி ஓம் குண்டலி இளவன் தருகே போற்றி ஓம் என்மைக்குள் சைவ நீதி விளங்க செய்பவரை போற்றி ஓம் கும்பேஸ்வரன் அவரே போற்றி பாம் பொறுமுனியின் திருவடிகள் எப்போதும் போற்றி பாம்பின் நகனிக்கு இன்பம் தரும் மக